உலக மக்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். திருக்குறள் தமிழ்ச் சிந்தனை அறன் வலியுறுத்தல். குறள் முப்பத்தி எட்டு. வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்குங் கல். அதாவது வீழ்நாள் படாமை நன்றாற்றின், நமக்கு வழங்கப்பட்ட ஒரு நாள் முடிவடைவதற்கு உள் ஒரு நல்ல அறச்செயலை செய்துவிட்டோமே ஆனால் வாழ்நாள் வழி அடைக்கும் கல், நம் வாழக்கூடிய பிறவியின் அடுத்த பிறவியை அடைப்பதற்கான அது ஒரு கல் என்கின்றார். அதாவது நாம் செய்யும் அறச்செயல் நம்மை அடுத்த பிறவி எடுக்க விடாமல் நம்மை காத்து நிற்கும். இப்பிறவியிலேயே நாம் முழுமை பேறு அடைவதற்கு வழிவகுக்கும் என்கின்றார் தெய்வ புலவர் திருவள்ளுவர் அவர்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.